அன்பு நேயர்களுக்கு வணக்கம். 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025 நம்ம Ayyanar thunai சீரியலில் என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து அங்கே உட்காந்து எல்லாம் கதை பேசிகிட்டு இருக்காங்க வெளியில். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது அதுவும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. எல்லோரும் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சேரனும் நம்ம பாப்பா நீலாவும் அந்த இவங்களும் அந்த சந்தாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா பல்லவனும் பாண்டியனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. அப்படி ரொம்ப நல்லாயிருக்கு. திடீர்னு பார்த்தா நம்ம நீலா வந்து கிச்சன் போகிறாங்க. கிச்சன் போனால் அங்கே கார்த்திகாவோட அம்மா இருந்துட்டு ஏதோ சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் அடுப்பை யூஸ் பண்ணிக்கலாமான்னு இந்த பொண்ணு கேட்குது. உடனே எல்லாம் போது இப்போ போனால் வந்துட்டாங்க. ஏய் என்ன நினச்சிட்ருக்க, என்ன எல்லாம் இதெல்லாம் தர முடியாது, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் தரமாட்டேன் அடுப்பை அப்படின்னு அவங்க வாக்குவாதம் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் உடனே அங்கேருந்து சோழன் வந்து பார்த்துட்டு என்ன விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை சுடுதண்ணி வைக்கணுன்னே அது தரமாட்டேங்கிறாங்க அவ்வளோதானே அப்படின்ட்டு, ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க, என்னடா நினச்சிருக்க, எல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுதே அவன் பாட்டில் கேஷுவலாக அந்த அடுப்பை தூக்கி கீழே வச்சுட்டு டாங்கன்னு சுடுதண்ணி வைக்கிறேன். ஏய் அடுப்பில் இருக்கிறது என்னடா வைக்கிற அப்படின்ட்டு உடனே இல்லை அப்படின்னு, இங்கே பாருங்கங்க உங்களுக்கு சுடுதண்ணி தானே வேணும் வச்சு தரேன் அப்படின்ட்டு. ஏய் சமைக்கணும் தெரியுமில்ல, இங்கெல்லாம் ஒன்றும் கிடைக்காது, அதெல்லாம் வெளியில் ஆர்டர் பண்ணி தரேன்னு. இது என்ன டவுனு நினச்சிக்கிட்டியா அந்த அம்மா சொல்லுது. அதெல்லாம் எல்லா இடத்துலையும் சாப்பாடு இருக்கும் அப்படின்னு அது சொன்ன மாதிரியே அழகாக ஆர்டர் பண்ணி வந்துருச்சு. எல்லாம் நல்ல இட்லி பூ போல் இட்லி வேறு சட்னி சாம்பார்னு அருமையாக எல்லாம் ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. அந்த சமயத்தில் நம்ம கார்த்திகாவும் கார்த்திகா வீட்டுக்காரர் வெளியில் வந்தோடனே அவங்களையும் சாப்பிட வச்சு சேரன்னு சொன்ன உடனே சரின்னு அவங்களுக்காக அவங்கள ருசித்து சாப்பிட்றாங்க. அந்த சமயத்தில் இந்த அம்மா வந்தோடனே ஆத்திரமா, ஏய் கார்த்திகா என்னடி உங்களுக்காக நான் அங்கே சமைச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைம்மா நீங்கள் செய்கிறது சாப்பிட்டுக்கிறோமா அத்தை, இல்லை அத்தை நீங்கள் செய்கிறது சாப்பிட்டுக்கிறோம் அத்தை அப்படின்னு அந்த பையனும் சொல்கிறான். அப்படின்னு என்ன அவங்களுக்கு பயந்துட்டு இருக்காங்கன்னா, ஆமாம் நம்மளே பயப்படுறோம், அப்புறம் இவங்க பயப்பட மாட்டாங்களான்னு. அப்புறம் நைட்டு தூங்க போகிறப்ப பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம சேரன் சோழன் இருந்துட்டு இவ கூடயே போய் தூங்கலாம் நிலா கூடயேன்னு போய் அடி போடுறாரு. ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுதுனாக்கும், ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. இல்லை தனியாக இருக்கீங்க, புது ஊர் அப்படி இப்படின்னு சொல்லும் பொழுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் படுத்துக்கிறவேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் பொழுதே பார்த்தாக்கும் அதுக்கு முன்னாடி இந்த அம்மா வந்து, ஏன் என்னடி நீ தனியாக படுத்திருக்க, தனியாக படுக்க போகிற, ஏன் உன் புருஷனோட படுக்கலையான்னு கொஞ்சம் கூட அக்கறையும் அந்த அம்மாவுக்கு இருக்கும் போல இருக்குது. பாசக்கார பொம்பளை தானோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. கடைசியில் பார்த்தா சேரன் சந்தாவையும் சேரனையும் இதை நம்ம இதை நிலாவையும் ஒன்றா படுக்க சொல்லிட்டாரு. சரின்னு போனோன்னு அப்படியே சோழன் அப்படியே அப்செட் ஆகி வர்றான். அப்படியாக இந்த குடும்பத்தில் இப்போ இந்த அம்மா வந்திருக்க சமயத்தில் ஏதோ ஒன்று நல்லது நடக்க போகுதுன்னு தோணுது. இவங்க இந்த குடும்பத்துக்குள்ளார ஏதோ பெருசாக நல்லது நடக்கணும், அல்லது சோழனும் நம்ம நிலாவும் ஒன்று சேரணும், அல்லது சேரனுக்கும் அந்த சந்தாக்கும் கல்யாணம் முடியணும், அல்லது நம்ம அந்த கார்த்திகா குடும்பமும் இவங்க குடும்பம் ஒன்று சேரணும். ஏதோ ஒன்று பெருசாக நல்லது இந்த சீரியலில் இப்போ நடக்க போகுது அப்படின்றது தோணுது. குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்காங்க, அதனால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி சேர போகிறாங்க, எப்படி கதையை கொண்டு போக போகிறாங்கன்னு தெரில. ஆனால் எல்லாமே ரொம்ப நல்லா ஜாலியாக சந்தோஷமாக போயிட்டுருக்கு. இடையில நடேசன் வேறு அவர் பாட்டில் குடிச்சிட்டு வந்து ஒரே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.